Geo tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை மெட்ரோவில் நடக்கும் குளறுபடி, மக்களே உஷார் உஷார். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தாங்க. இப்போ வந்து மக்கள் போக்குவரத்துக்காக மெட்ரோ ரயிலை பயன்படுத்துவது அதிகமாகி போச்சு. ஏன்னா குழு குழு ஏசியோட நம்ம சொன்ன டைமுக்கு கரெக்டாக போய் ரீச் ஆயிடுறோம். அதனால் வந்து மெட்ரோ ட்ரெயினை அதிகமாக வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்துட்டு அதோட பயன்பாடு அதிகமாக இருக்கும் தருணத்தில் தான் அதில் குளறுபடிகளும் நிறைய நடக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயிலோட சிக்னல் வந்து நின்று போய் கரெக்டான முறையில் ப்ராப்பராக இயங்காமல் அதனால் வந்து மக்களை வந்து நடுவழியிலேயே மெட்ரோ ரயிலை நிறுத்தி சப்வே வழியாக கீழே ட்ராக் வழியாக கூட்டிகிட்டு போனதை நீங்கள் நிறைய காணொலியில் பார்த்துருக்கலாம். இதை தவிர அங்கே நடக்கின்ற இன்னொரு குளறுபடிகள் என்னென்னா, அங்கே இருக்கிற மிஷின் ஃபால்ட் ஆகுது அடிக்கடி, டிஃபால்ட்டாக அது வந்துட்டு ஸ்கேனிங்லலாம் நிறைய தப்பு நடக்குது. இதை இதனால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்கிறாரு, என்ன ஏதுன்னு அப்படிங்கிறத பாருங்கள். கடைசியில் அது யாருன்னு நான் சொல்கிறேன். அதாவது மெட்ரோ ரயில் கார்டு, இந்த கார்டை தான் நம்ம அதிகமாக வந்து மெட்ரோவில் வந்து பயன்படுத்துகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்குது அப்படிங்கிறதுனால இதை பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த கார்டை எடுத்துக்கிட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிறோம். அதை எடுத்துகிட்டு போய் ஸ்கேனிங்கில் காட்டுறோம். காட்டும் போது அது ஓப்பன் ஆகுது டோரு. நம்ம வந்து ட்ரெயினை பிக்கப் பண்ணுறோம். அப்புறம் திருப்பி போய் சேர்றோம், திருப்பி அதை காட்டுறோம். அப்போ தான் வெளியே எக்ஸிட் ஆக முடியும். ஸோ இது மாதிரி இருக்கும் பட்சத்தில் இப்போ ஆப்லேயும் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டமாக கொடுத்தாங்க. ஸோ வந்து கார்டு வந்துட்டு இல்லை இருக்குதா இல்லையா அப்படின்னு சில டைம் நம்ம அர்ஜென்ட்டில் ட்ரெயினை பிடிக்கிற டைமில் நம்ம மறந்துடுவோம். ஸோ அதனால் ஃபோன்லேயே நம்ம வந்து டிக்கெட் எடுத்துக்கிட்டு அந்த ஸ்கோ அந்த ஃபோனில் வர ஸ்கேனிங்கில் கியூஆர் கோடு ஒன்று வரும். அதை எடுத்து நம்ம காட்டிட்டு அதுலேருந்து நம்ம வந்து வெளியே போயிடுவோம், உள்ளே போவோம். இதுதான் நடக்கும். அதாவது ட்ரெயினை பிடிக்க போவோம், அப்புறம் எக்ஸிட் ஆகும். இது மாதிரி நடக்கும்போது அந்த ஸ்கேனிங் மிஷின் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம கையில் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கார்டு இருந்தும் அதில் காசு இருந்ததுன்னா அந்த கியூஆர் கோடை நம்ம காட்டிட்டு அதுலேருந்து எக்ஸிட் ஆகும்போது பக்கத்துலேயே நம்ம பேக்கெட்டில் அதை அந்த கியூஆர் அந்த ஸ்கேனிங் வந்து வைஃபைல வேலை செய்கிறதுனால அதுவும் ஸ்கேன் ஆகிடுது. ஸோ அதில் இருக்கிற காசும் போயிடுது, கியூஆர் கோடை காட்டுறதுனால அதில் இருக்கிற காசும் போயிடுது. ஆனால் ஒன் எக்ஸிட் தான் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறனால நம்மளுடைய காசு வந்து நம்மளை அறியாமலே வந்து போயிடுது. இதை நான் கவனித்தனால இந்த விஷயத்த இந்த அந்த ஆள் கவனித்து அதை வந்து சரி செஞ்சுருக்காரு. போய் மெட்ரோ நிர்வாகத்திடம் புகார் கொடுத்துருக்காரு. அதோட வீடியோ காணொலியை போடுறோம், பார்த்துக்குங்க. ஸோ அவங்க என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து யார் அதில் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதையும் நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
இப்போ என்னோட card double entry double click ஆகிருக்கு. இப்போ நீங்கள் இதுக்கு என்ன சொல்கிறீங்க? ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது எங்களால் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்னோட காசு போயிருச்சு.
ரிட்டர்ன் ஆனால் நீங்கள் எழுதி தாங்க. இல்லை சார், ரிட்டர்ன் ஆனால் நீங்கள் கம் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார். நான் நீங்கள் எழுதி தரணுமா? எழுதி தாங்க கம்ப்ளைண்ட் ரிட்டர்னாக. நீங்கள் மெயில் பண்ணலாம், மெயில் பண்ணலாம், ஒன்றும் இல்லைங்களா?
மெயில் போடுறது வந்து என்னோட தனிப்பட்ட விருப்பம் சார். மெயில் நான் போட்டுக்கிறேன் சார் உங்கள் சிஎம்ஆர்எலுக்கு. பட் என்னோட கா நாற்பது ரூபா காசை திருடி இருக்கீங்க என்ன அறியாமல். ஒரு ஆப்லேருந்தும் காசு எடுத்திருக்கீங்க, கார்டுலேருந்தும் காசு எடுத்திருக்கீங்க. கேட்டால் ஒரே டைமில் ரெண்டு ஸ்கேன் ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்க. வீட் நான் ரீச் ஆகும் போது ஒரே டைமில் ரெண்டு ஸ்கேன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அதான் சார், சம்மந்தம் இப்போ என்ன இருந்தாலும் அப்படியே நீங்கள் கம்ப்ளைண்ட்டாக கொடுங்க சார். அதான் சார் சொல்கிறேன்.
நான் கம்ப்ளைண்ட்டுக்கு தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். பேப்பர் கம்ப்ளைண்ட் கொடுங்க எனக்கு. எனக்கு ரிட்டர்னில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா எங்கள் மிஷின் டிஃபால்ட்டாக இந்த மாதிரி பத்து கார்டு இருந்தாலும் ஒரே டைமில் ஸ்கேன் பண்ணிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு ரிட்டர்னில் கொடுங்க.
அதான் சார், நீங்கள் எழுதி கொடுத்தீங்க.
சம்மந்தப்பட்ட அதிகாரியை நான் சந்தித்து நான் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அது திருத்த சொல்கிறேன்.
அதான் சார், ரிட்டன் ஒன்று நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா நாங்கள் திருப்பி என்ன என்ன ஆக்ஷன் சொல்லிட்டு திருப்பி நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுவோம். நாங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள்
எப்படி சார் நீங்கள் இப்போ மெயில் அனுப்புனா எத்தனை மெயிலோ வந்து சேரும், அதெல்லாம் வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க சார்.
சார் சிஎம்ஆர்
சிஎம்ஆர்எலை பற்றி எனக்கு தெரியும் சார். எத்தனை மெயில் அனுப்புனாலும் அவங்க ப்ராப்பராக ட்ரெயின் ஒரு டைம் அன்றைக்கி ட்ரெயின் நின்று போச்சு, அதுக்கே எத்தனை மெயில் போச்சு தெரியுமா? சபையில் இறக்கி நடத்தி விட்டீங்க வயசானவங்களெல்லாம். உங்கள் மிஸ்டேக்கு டிஃபால்ட், அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுத்தீங்களா? உங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது கொடுத்தீங்களா? அவங்களோட ரீஃபண்ட் ஏதாவது கொடுத்தீங்களா? அவங்களுக்கு ஏதாவது கா காம்பன்சேஷன் கொடுத்தீங்களா? உங்கள் டிஃபால்ட்டுனால ட்ரெயின் நின்று போச்சு, சபையில் இறங்கி வரணும்னு எங்களுக்கு தலையெழுத்தா?
சார்
கரெக்டுங்களா இல்லையா? ஆஸ் பர் நீங்கள் உங்கள் உங்கள் மிஷின் டிஃபால்ட்டுனா அந்த டிஃபால்ட்டுக்கு எங்களுக்கு சொல்யூஷன் கொடுங்க.
சார் ஏதோ டெக்னிக்கல் இஷ்யூஸ் ஆகாது.
அதுக்கு நீங்கள் ரிட்டர்னில் கொடுங்க, நான் கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறேன். எங்கே போடணுமோ அது எனக்கு தெரியும், நான் போட்டுக்கிறேன்.
அதான் சார், உங்கள் அன்றைக்கி என்ன நடந்தது நீங்கள் வந்து உங்கள் உங்கள் கைப்படியாவோ இல்லாட்டி மெயிலாக எழுதி எழுதி கொடுங்க சார்.
சார் உங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் அங்கே இருக்கும்ல சார்?
நீங்கள்
எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜில் தான் சார் இருக்குது. அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும்ல சார்? நான் போன ப்ராப்பராக நீங்கள் பாருங்கள் சார். பார்த்துட்டு கூட எனக்கு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் காட்டினது ஃபோனில் இருக்கிற கியூஆர் தான் காட்டினேன். ஆனால் இது பாக்கெட்டில் இருக்கிற அந்த கியூஆர் வந்து இது அப்படியே ஸ்கேன் ஆகுது.
செக் பண்ணி தான் சொல்ல முடியும்.
பேக்கெட்டில் இந்த கார்டு இருக்குது, அது எப்படி ஸ்கேன் ஆகுது? அது மட்டும் தான் எனக்கு தேவை.
அது அப்போ அங்கே தான் சார் செக் செக் பண்ணி சொல்லி சொல்லுவாங்க
அதான் சார் நீங்கள் பாருங்கள். எனக்கு ரிட்டர்னில் இப்போ ஒன்று கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க, போதும், அவ்வளோ
சார். நாங்கள் ரிட்டர்ன் எழுதி தர முடியாது சார். நீங்கள் எல்லாம் மெயில் பண்ண நாங்கள் திருப்பி மெயில் மெயில் பண்ணல. நீங்கள் கம்பெனி கம்பெனி ஆக்ஷன் நாங்கள் எழுதுறோம்.
சார். அப்போ நீங்கள் ரிட்டர்னில் தர மாட்டீங்களா? ரிட்டர்னில் தர மாட்டீங்களா?
நாங்கள் நாங்கள் ரிட்டர்ன் எழுதி நாங்கள் எழுத முடியாது சார்.
இப்போ உங்கள் உங்கள் மிஷின் டிஃபால்ட் ஆகிருக்கு, உங்கள் மிஷின் தான் டிஃபால்ட் ஆகிருக்கு. ஒரே டைமில் ரெண்டு பேமெண்ட் எடுத்திருக்கு. அதுக்கு நான் உங்ககிட்ட கேட்டால் எனக்கு சொல்யூஷன் நீங்கள் பண்ணணும், இல்லை ரீஃபண்டுக்கு தரேன் அப்படின்னு சொல்லணும். அது எதுவுமே பண்ணாமல் நீங்கள் மெயில் போடுங்க, அப்புறம் மெயிலில் வந்தால் நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இது மாதிரி எத்தனை கஸ்டமர் எத்தனை பேசஞ்சரோட காசு போவோம் இந்த மாதிரி.
இல்லை சார், நாங்கள் சார் அப்போ பர்சன் ஐம்பது ரூபா சார் சார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சொ சொன்னதை நாங்கள் எல்லாமே ஆக்ஷன் தான் செக் பண்ணி பார்த்து பார்த்தோம்ல, பார்த்து தான் ஆக்ஷன் கொடுத்து தானே இருக்கோம்.
பார்த்தீங்க சார், பார்த்துட்டு தான் சொல்கிறீங்களே, ரெண்டுலேயும் காசு போயிடுச்சு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே. ஒரே டைமில் எப்படி சார் ஸ்கேனரில் அப்படி வேலை செய்யும்? வைஃபை ஸ்கேனருங்கிறீங்க, ஆனால் சரியாக ப்ராப்பராகவே வேலை செய்ய மாட்டேங்குது. அப்புறம் வைஃபை ஸ்கேனர்னு சொல்கிறீங்க. ஃபோனில் இருக்கிற கியூஆரை காட்டினா இதில் இருக்கிற கியூஆர் வருது, இதுவும் ஸ்கேன் ஆகுது அதுவும் ஸ்கேன் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. எப்படி சார் நாங்கள் ஏற்றுக்க முடியும்? இப்போ இது மாதிரி ஒரு டைமில் கண்டுபிடிச்சாச்சு. இதே நான் பார்க்காம இருந்தேன்னா எவ்வளோ காசு போயிருக்கும்? இதில் ஒரு ஆயிரம் ரூபாய் ரீசார்ஜ் பண்ணியிருந்தேன்னா போகும்போது வரும்போது இதுமாதிரி போயிருந்தேன்னா என்ன பண்ணியிருக்க முடியும்? நான் ஃபோன்லேயே நான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்களே சொல்லுங்கள். அதுமாதிரி போனால் யாராவது ஒத்துப்பாங்களா? கேட்க தானே செய்வாங்க, உங்ககிட்ட கேட்க தானே செய்வாங்க.
நான் செக் பண்ணி சார் சொல்கிறேன். செக் பண்ணி சொல்கிறேன்
அதான் செக் பண்ணிட்டீங்க சார். இப்போ எனக்கு போன காசு எனக்கு ரிட்டர்ன் வருமா வராதா? அதுக்காக தான் நான் உங்ககிட்ட கேட்குறது. போன காசு ரிட்டர்ன் வருமா வராதா?
செக் பண்ணி சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்க. நான் செக் பண்ணி சொல்கிறேன்.
எப்போ செக் பண்ணி சொல்கிறீங்க நீங்கள்?
வெயிட் பண்ணி
சரி, சொல்லுங்கள்.
என்ன மக்களை கேட்டிங்களா? அதில் பாதிக்கப்பட்ட நபர் சாட்சாத் நானே தான். அதாவது என்ன நடந்ததுன்னா, என்னோடய ஃபேமிலிக்காக வச்சுருந்த ரெண்டு கார்டுலேயும் ரீசார்ஜ் பண்ணி வச்சுருந்தேன். அது என் பாக்கெட்டில் இருந்தது. ஸோ அடுத்தது வந்து நான் ஃபோனில் வந்துட்டு கியூஆர் கோடை காட்டி அதில் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு ஸ்கேன் பண்ணும்போது என்னோடய கார்டும் ரீச் ஸ்கேனிங் ஆகிருக்கு. அது தவிர பார்த்தீங்கன்னா ஃபோனில் இருக்கிறதும் ஸ்கேனிங் ஆகிருக்கு. இந்த ஒரு விஷயம் நடந்ததுனால தான் அது வைஃபை கார்டு அதனால் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஆனனால தான் என்னோடய காசு அதுலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நான் போகும்போது ஸ்கேனிங்கில் போனேன், வரும்போது கார்டு எடுத்துகிட்டு வரும்போது பைசா இல்லாமல் தவிச்சேன். ஸோ அதனால தான் இந்த நிலமை. ஸோ இதை வந்து மக்கள் பல பேரும் இதே மாதிரி தவறுகளை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது நம்ம மேலே இருக்கிற தவறு மட்டும் கிடையாது, அது மிஷின்லேயும் டிஃபால்ட்டாக அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு ஸ்கேனிங் கோடுனா ஒரு ஸ்கேனிங் கோடு தான் ஆகணும். ஸோ அந்த அதிகாரிகிட்ட நம்ம பேசின வகையில் அதை இதை நான் உங்கள் கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கிட்டு நான் தலைமை அதிகாரிக்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட்டை செலுத்துகிறேன். அதை வந்து எல்லாம் சரி பண்ணுறதுக்கான ஆயத்த பணிகள் நடக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ இது போல் மக்கள் நீங்களும் ஏமாறாமல் இது மாதிரி அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா தலைமை அதிகாரி, ஸ்டேஷனோட தலைமை அதிகாரியை சந்தித்து இந்த மாதிரி இருக்கிற விஷயத்த சொல்லுங்கள். அப்புறம் மெயில் பண்ணுங்கள். அதுக்குள்ளே உங்களுக்கு பண்ணும் பணம் வந்து ரீஃபண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஸ்கேனிங் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு கார்டை வைங்க, மற்ற கார்டை வந்து தூரத்தில் வைங்க. கிட்ட வந்து பாக்கெட்டில் இருக்குதுன்ட்டு கிட்ட எடுத்துகிட்டு போய் ஃபோனோடு வைக்கும்போது அது வந்து இந்த மாதிரி ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி ஆகாமல் பார்த்துக்குங்க மக்களே, உஷாராக பயன்படுத்துங்க. நவீனம் நல்லதே, ஆனால் நல்லபடியாக பயன்படுத்துவதால்.
அவ்வளோதாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு தரமான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் ஜியோ டிவியின் வணக்கங்கள். வணக்கம்.